ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக நம்முடைய ஊரில் இருந்து வெளிநாடுகளுக்கு நிறைய பேர் போவாங்க. அப்படி போகிறவங்கள ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று வளர்ந்த நாடுகளுக்கு போகக்கூடியவங்க, இன்னொன்று வளர்ந்து வரும் நாடுகளுக்கு போகக்கூடியவங்க. வளர்ந்த நாடுகளுக்கு போகக்கூடியவங்க ஓரளவுக்கு மிடில் கிளாஸுக்கு மேலே ஒரு வசதி வாய்ப்பும் பின்புலமும் இருக்கக்கூடியவங்க தான் இந்த மாதிரி வளர்ந்த நாடுகளுக்கு மெஜாரிட்டியான பீப்புளெலாம் போவாங்க. ஆனால் நார்மலாக நம்ம ஊர்களில் மிடில் கிளாஸுக்கும் கீழே ரொம்பவே கஷ்டப்படுற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸான அரபு நாடுகளுக்கு போகிறது, இந்த பக்கம் தெற்கு ஆசிய நாடுகளான சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து நாட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வளர்ந்து வரும் நாடுகளுக்கு நிறைய பேர் செல்வதை நீங்கள் கண்ணால் பார்த்துருந்துருக்கலாம். இதில் முக்கியமாக இந்த வளர்ந்து வரும் நாடுகளுக்கு போகும்போது அந்த நாடுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அந்த நாட்டில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சாலையினால் நிறைய பேருக்கு நிறைய நிறைய வேலைகள்லாம் கிடைக்கும். குறிப்பாக கட்டிட வேலைகள் பண்ணுறது, செக்யூரிட்டி கார்டாக வேலை பார்க்குறது, கிளீனிங் ஒர்க் பண்ணுறது, கார்டன் மெயின்டைன் பண்ணுறது, ஆடு மேய்க்கிறது, ஒட்டகம் மேய்க்கிறது, வீட்டு டிரைவராக போகிறது, அதே சமயம் பெட்ரோலியம் கம்பெனியில் இன்ஜினியராக வேலை பார்க்குறது அப்படின்ற மாதிரி இப்படி நிறைய பேர் நம்முடைய ஊர்களில் இருந்து இந்த வளர்ந்து வரும் நாடுகளுக்கு போவாங்க. இந்த வளர்ந்த நாடுகளுக்கு போகக்கூடியவங்களுக்கு விசால எந்தவித பிரச்சனையுமே வராது. ஆனால் வளர்ந்து வரும் நாடுகள்லையுமே கம்பெனி சார்பாக விசா எடுத்து கொடுக்கப்பட்டிருந்துருச்சுன்னா அவங்களுடைய வேலைகளிலுமே எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் அவசர அவசரமாக 1 மந்த் விசால, அதாவது டூரிஸ்ட் விசால அங்கே போயிட்டு வேலை தேடிக்கலாம், வேலையில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்கிருந்து கிளம்பி போவாங்க. அப்படி கிளம்பி போனவங்களுக்கு நிறைய பேருக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் அந்த வேலை நல்லா தான் அமைஞ்சிருந்திருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு சில விபரீதமான சிக்கல்கள் எல்லாம் கொடுத்துருந்துருக்கும். அப்படி நாம இன்னைக்கு பார்க்க போற வீடியோவில் கூட ஒரு எக்ஸ் இந்தியன் நேவி ஆஃபீஸருக்கும் இந்த மாதிரி தான் ஒரு டூரிஸ்ட் விசால ஒரு நாட்டுக்கு போய் அங்கே ஒரு சிலர்கிட்ட மாட்டிக்கிறாரு. அவரை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருந்து சரியா 1.5 வருடத்திற்கு முன்னாடி போச்சா சங்கர் அப்படின்ற ஒருத்தர் டிராவல் விசா எடுத்து ஒரு நாட்டுக்கு வேலை தேடி போயிருந்திருக்காரு. அப்படி வேலை தேடி போன அந்த நாட்டில் இவரை ஒரு இருட்டான ரூமில் அடைச்சி இவருக்கு பல நாள் சாப்பாடு தண்ணி அப்படின்னு சொல்லி எதுவுமே கொடுக்காம சித்திரவதைகளை கொடுத்துருந்துருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே இவர் தாங்கி கொண்டு இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கும்போது தான் பெரிய பெரிய பில்டிங்காக இருந்திருக்கு. அதே சமயம் அந்த பில்டிங்கில் இருக்கிற பெரிய மதில் சுவரை தாண்டி போகிறதுமே பெரிய கஷ்டம்தான். இது கூடவே துப்பாக்கி ஏந்திய நிலையில சில பேர் எப்போதுமே அந்த இடத்துல பாதுகாப்புக்கு நின்றுகிட்டு தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட செக்யூரிட்டியுமே மீறி இவரால் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வர முடிஞ்சதா இல்லையா? எதனால இவர் வேலை தேடி அந்த நாட்டுக்கு போனாரு? யாருக்குமே ஏற்படக்கூடாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அனுபவிச்சு வந்த இந்த போச்சா சங்கர் அப்படின்ற ஒரு எக்ஸ் இந்தியன் நேவி ஆபீசரை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம்.
சரியா 6 வருடத்திற்கு முன்னாடி 2018 தான் இவர் இந்தியன் நேவியில இருந்து வெளியில வந்திருக்காரு. இவர் 15 வருடங்கள் கிட்ட இந்தியன் நேவில வேலை பார்த்திருக்காரு. இவருடைய சொந்த ஊர் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இருக்கிற விசாகப்பட்டினம். 2018 தான் இவருடைய சர்வீஸ் முடிஞ்சதுக்கு பிறகு தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையும் இருந்திருக்கு. தொடர்ந்து வேற ஏதாவது ஒரு வேலை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன்லாம் வேலைக்காக தேடக்கூடிய இடங்கள்ல போயிட்டு தேடிக்கிட்டே வராரு. ஆனால் எங்கே தேடியுமே இவருக்கு சரிவர எந்த ஒரு வேலையுமே கிடைக்கல. அதே சமயம் இவர் ஃபயர் அண்ட் சேஃப்டி கோர்ஸ்லாம் போய் பண்ணியிருந்திருக்காரு. அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாரு. ஆனால் அதில் இவருக்கு அனுபவம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அவரை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. மேற்கொண்டு இந்த சங்கர் அப்படின்றவர் அந்த ஆந்திர பிரதேச மாநிலத்தில் மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயமான ரெல்லி அப்படின்ற சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால உள்ளூர்கள்லையுமே அவருக்கு சரிவர எந்த ஒரு வேலையுமே கிடைக்கல. இப்படி தீவிரமாக ஒரு வேலை தேடிக்கிட்டே இருந்த சமயத்தில் தான் வெளிநாட்டுகளுக்காக ஆட்களை அனுப்பக்கூடிய ஒரு ஏஜென்டோடைய கான்டாக்ட் இந்த சங்கருக்கு கிடைச்சிருந்திருக்கு. உடனடியாக அந்த சங்கர் அந்த ஏஜென்ட் கிட்ட கால் பண்ணி தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை பற்றியெல்லாம் தெரிவிச்சிருந்திருக்காரு. அந்த ஏஜென்ட் இந்த சங்கர் கிட்ட என்ன சொல்லியிருந்திருக்காங்கன்னா, போலண்ட் நாட்டில் உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது சார், நீங்கள் அந்த நாட்டுக்கு வேலைக்கு போகணும்னா எங்களுக்கு 6 லட்ச ரூபாய் பணம் கட்டணும். 6 லட்ச ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு மாதந்தோறும் 1 லட்ச ரூபா கிட்ட சம்பளம்லாம் கிடைக்கும். நீங்கள் 6 மாதத்துலேயே இதெல்லாம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஆசை வார்த்தைகள்லாம் அந்த எக்ஸ் நேவி மேனுக்கு காட்டியிருந்திருக்காங்க. ஆனால் அவருடைய குடும்ப சூழ்நிலை அந்த சமயத்தில் பொருளாதார ரீதியாக ரொம்பவே மோசமாக இருந்ததுனால இது வரைக்கும் அவர் வேலை பார்த்து சேர்த்து வச்சிருந்த அந்த 6 லட்ச ரூபா பணத்தை அந்த ஏஜென்ட் கிட்ட கொடுத்துருந்துருக்காரு. ஆனால் நாட்கள் நகர நகர அந்த ஏஜென்ட் கிட்ட இருந்து எந்த ஒரு காலுமே வரல. நீண்ட நாட்களாக அவர் காத்துக்கிட்டே இருக்காரு. போலன் போனதும் தன்னுடைய மகனுக்கும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் எல்லா சகல வசதிகளையுமே நம்மளால் ஏற்படுத்தி கொடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடையே அவர் நீண்ட நாட்களாக காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனாலுமே அந்த ஏஜென்ட் கிட்ட இருந்து எந்த ஒரு காலுமே இந்த சங்கருக்கு வராமலே போகுது. அப்போதான் அவர் ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிக்கிறாரு. அந்த ஏஜென்ட் நம்மளை நல்லா ஏமாத்திட்டான், இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு வருத்தத்தோடையே அவர் வீட்டில் இருக்கிற தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாங்க. மனைவியுமே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் சொன்னாலும் நாட்கள் நகர நகர அந்த குடும்பத்துக்கு உண்டான வருமானம் எதுவுமே இல்லாததுனால பணத்தையும் ஏமாந்துட்டா இப்போ எந்த வேலைக்கும் போகலை அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவங்களுடைய மனைவி இந்த சங்கரை திட்டிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இதனால் எப்படியாவது ஒரு நல்ல வேலைக்கு எங்கேயாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வேலை தேடிக்கிட்டே வராரு. ஆனால் இந்த சங்கருக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வேலை கிடைக்காமலே போகுது. இப்படி இவர் வேலை இல்லாமல் ரொம்பவே சிரமத்தில் இருக்கிற சமயத்தில் தான் அவருடைய தூரத்து சொந்தக்காரரான திருமலை அப்படின்ற ஒருத்தர் கால் பண்ணுறாரு. தான் ஏமாந்த விஷயம் தன்னுடைய சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அந்த திருமலை கிட்ட சொல்கிறான். அப்போது அந்த திருமலை என்ன சொல்லியிருந்திருக்காருன்னா, சிங்கப்பூரில் எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிக்கு டேட்டா என்ட்ரி ஜாபுக்காகவும் ஃபயர் அண்ட் சேஃப்டிக்காகவும் சில ஆட்களை எடுக்கிறாங்க. முன்ன வேணா நான் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி விடுறேன், ஆனால் நீ இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுன்னா 3 லட்ச ரூபா முன்னாடியே பணம் கட்டினா மட்டும்தான் போய் சேர முடியும், அதன் பிறகு உன்னால் அந்த பணத்தெல்லாம் ஈஸியாக சம்பாதிச்சிட முடியும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு ஏஜென்ட் என்ன மாதிரியான வார்த்தைகள்லாம் சொன்னானோ அதே மாதிரியான வார்த்தைகளை தான் மறுபடியுமே இந்த சங்கர் கிட்ட சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் அப்போ கூட சங்கர் இவன் தன்னுடைய சொந்தக்காரன் அப்படிங்கிறதுனால அவனை முழுவதுமாக நம்பி இருந்திருக்காங்க. ஏற்கனவே ஏமாத்தினவன் யாரோ ஒருத்தர் அடையாளம் தெரியாத ஒரு நபர் அப்படிங்கிறதுனால இவன் தன்னை ஏமாற்ற மாட்டான் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோட தான் அவர் கேட்ட அந்த 3 லட்ச ரூபாய் பணத்தை இவர் ரெடி பண்ணி கொடுத்திருந்திருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ சங்கருக்கு வேலை கிடைச்சிருக்கிறதுனால பயங்கர சந்தோஷத்தில் இருக்காரு. 10வது பிறந்த நாள் தன்னுடைய பையனுக்கு வரப்போறதுனால அந்த பிறந்த நாள் நல்லா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வைக்கிறாரு. இப்படி அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற சமயத்தில் தான் திருமலை கிட்ட இருந்து மறுபடியுமே ஒரு கால் வருது. அந்த காலில் திருமலை என்ன சொல்றாருன்னா, நீ சிங்கப்பூருக்கு போகணுன்னா கனெக்டிங் ஃப்ளைட் மூலியமாக தான் போயாகணும், அதனால இப்போதைக்கு பேங்காக் வரைக்கும் நாங்கள் டிக்கெட் எடுத்து கொடுத்துருக்கோம், அந்த பேங்காக் ஏர்போர்ட்டில் நீ சிங்கப்பூர் போவதற்குண்டான டிக்கெட்டை ஒரு நபர் வந்து கொடுப்பாரு, அதன் பிறகு நீ சிங்கப்பூருக்கு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி பேங்காக் டிக்கெட்டும் இவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. அதன் பிறகு தன்னுடைய குடும்பத்தார்கள் கிட்ட சொல்லிட்டு சரியா மே மாதம் 2023 வாக்குல ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இருந்து பேங்காக் ஏர்போர்ட்டுக்கு போயிருந்திருக்காரு. அப்போ இவர் நீண்ட நேரமாக ஒரு இடத்துல காத்துக்கிட்டு இருந்த சமயத்தில் அங்கே திடீர்னு ஒரு வெளிநாட்டு ஏஜென்ட் வந்து இவரை பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் அவர்கிட்ட ஒரு டிக்கெட் ஒன்று கொடுக்கப்படுது. ஆனால் சங்கர் அந்த டிக்கெட்டை வாங்கி பார்க்கும்போது பயங்கர ஷாக் ஆகியிருந்திருக்காரு. அதில் அவர் சிங்கப்பூர் நாட்டுக்கு போவதற்கு பதிலாக கம்போடியா நாட்டுக்கு அந்த ஃப்ளைட் டிக்கெட் போடப்பட்டிருந்திருக்கு. என்னது அப்படின்னு சொல்லி உடனடியாக தன்னுடைய உறவினரான திருமலைக்கு கால் பண்ணி கேட்கும்போது, நானுமே அந்த கம்பெனிக்கு போயிருக்கேன், அங்கே உள்ள கம்பெனி தான் கம்போடியா நாட்டிலையும் இருக்கு, அதனால நீ பயப்பட வேண்டாம், அவர்கள் சொல்ற மாதிரி அவங்க கூடயே போ அப்படின்னு சொல்றாங்க. அந்த டிராவல் ஏஜென்ட்டுமே இந்த சங்கரை அழைச்சிக்கிட்டு அந்த கம்போடியா நாட்டுக்கு போறாங்க. அதன் பிறகு கம்போடியா ஏர்போர்ட்ல இறங்குனதுக்கு பிறகு அவரை டாக்ஸி மூலியமா வேற ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அந்த சமயத்தில் பெரிய பெரிய பில்டிங்லாம் அந்த இடத்துல இருக்கிறத பார்க்குறாரு. அப்போ ஒரு பில்டிங்கோடைய கேட்டை திறந்துட்டு அவர் காரில் உள்ள நுழையும் போது அங்கே நிறைய கம்பெனி நிறைய இன்டர்வியூஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறத இவர் பார்க்குறாரு. அதே சமயம் நிறைய இந்தியன்ஸ், முக்கியமாக பாகிஸ்தான் நாடுகள், இந்திய நாட்டை சேர்ந்தவங்க, பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் அங்கே நடக்கக்கூடிய அந்த இன்டர்வியூவில் ஒன்று ஒன்றா போய் கலந்துக்கிறாரு. ஆனால் எந்த கம்பெனிக்குமே அவர் செலக்ட் ஆகவே இல்லை. சரி, சிங்கப்பூர் நாட்டுக்கு தான் போகிறோன்னு சொன்னோம், ஆனால் கம்போடியா நாட்டில் கூட வேலை கிடைச்சா ஓகே தான் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அவர் சோகமாக இருக்கும்போது ஒருத்தர் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு, நீங்கள் நல்ல விதமாக நாளைக்கு மறுபடியுமே இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் மறுநாள் காலையில் ஒரு இன்டர்வியூ ஒன்று அட்டன் பண்ணியிருந்திருக்காரு. அப்படி அட்டன் பண்ணும்போது அவருக்கு ஒரு வேலை ஒன்று கிடைக்குது. ஆனால் அது என்ன வேலை அப்படின்னு கேட்கும்போது தான் அவருடைய மனசு எல்லாமே பயங்கரமாக அந்த இடத்துல சுக்குநூறாக உடஞ்சி போகுது.
நாட்டுக்காக சர்வீஸ் பார்த்த அந்த மனுஷனுக்கு அந்த இடத்துல என்ன வேலை கொடுக்கப்பட்டுச்சுன்னா, நிறைய பேரை நீ ஏமாத்தி பணம் பறிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கேம் நிறைந்த வேலையை தான் இவருக்கு கொடுத்திருந்திருக்காங்க. நிறைய பேரை அந்த கம்பெனிக்குள்ள கம்ப்யூட்டர்லாம் வைத்து நிறைய Facebook ஐடிலாம் ஓப்பன் பண்ணி அதில் பெண்களுடைய ப்ரொஃபைல் மாதிரி ஒன்று உருவாக்கி நிறைய ஃபோட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி போஸ்ட் பண்ணுறதன் மூலியமா சில ஆண்கள் வந்து லைக் பண்ணும்போது அந்த ஆண்கள் கிட்ட இவங்க லாபகமாக பேசி சபலத்தெல்லாம் உண்டாக்கி அவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கம்பெனியோடைய பெரிய வேலையாகவும் இருந்திருக்கு. இந்த ஸ்கேம் நிறைந்த ஒரு வேலையை தான் இந்த சங்கருக்குமே அந்த கம்பெனியில் இருந்த ஆட்கள் கொடுத்திருந்திருக்காங்க. இதை கேள்விப்பட்டதுமே சங்கர் இந்த வேலையை என்னால் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சண்டை போடுறாரு. ஆனால் இவர் இன்டர்வியூ அட்டன் பண்ற சமயத்திலேயே சில ஃபார்மாலிட்டிஸ்க்காக உங்களுடைய பாஸ்போர்ட்டை கொடுங்க, உங்களுக்கு வேலையெல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதும், சரி பாஸ்போர்ட் தானே, நமக்கு தான் வேலை கிடைச்சிருச்சு, இங்கே தானே இருக்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தோடையே அந்த பாஸ்போர்ட்டை அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. ஆனால் பாஸ்போர்ட் பின் நாட்கள் அவங்க திருப்பி தர மாட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கு அந்த சமயத்தில் தெரியாமலே போயிருந்திருக்கு. இப்போ இவருடைய வேலை இந்த மாதிரியான ஒரு வேலை அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே என்னால் இந்த வேலை பண்ண முடியாது அப்படின்னா அங்கே இருந்த நபர்கள் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. உடனடியாக இந்த சங்கரை ஒரு இருட்டான ரூமுக்குள்ள அடைத்து அவருக்கான ஷாக் ட்ரீட்மெண்ட், அவருக்கு உண்டான சாப்பாடு, தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கொடுக்காம சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த சமயத்தில் தொடர்ந்து தன்னை விடுவிக்கும்படி கேட்டுக்கிட்டே இருந்ததுனால அந்த சமயத்தில் அந்த கம்பெனியோடைய சைனீஸ் பாஸ் அந்த ரூமுக்குள்ள என்ட்ரி ஆகி, நீ இந்த இடத்துல இருந்து போகணும்னா எங்களுக்கு $5000 கிட்ட பணம் கொடுக்கணும், அதாவது கிட்டத்தட்ட நம்ம ஊர் மதிப்புப்படி 4 லட்ச ரூபாய்க்கு மேல, நீ அந்த 4 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா மட்டும்தான் உன்னை நான் இங்கிருந்து விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்தில் அந்த சைனீஸ் பாஸ் அந்த சங்கர் கிட்ட என்ன சொல்றான்னா, உன்னை என்கிட்ட 2.5 லட்ச ரூபாய்க்கு உன்னுடைய ஏஜென்ட் வித்திருக்கான், அதனால நீ எங்கேயுமே இங்கிருந்து போக முடியாது, அந்த பணத்தை நீ வேணும்னா கூட உனக்கு உண்டான பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாத்தையுமே நாங்களே போட்டு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஏற்கனவே போலந்து நாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு 6 லட்ச ரூபாய் இழந்து போயிருக்காரு. அதே சமயம் தன்னுடைய தூரத்து உறவினரான அந்த திருமலை அப்படின்றவர் மூலியமா 3 லட்சத்தை இழந்ததுக்கு பிறகுதான் இந்த கம்பெனியில் வந்து மாட்டியிருக்கான் அப்படிங்கிறது தெரிந்ததுமே இந்த 4 லட்ச ரூபாய் பணத்தை தன்னால் திருப்பி தர முடியாது அப்படின்ற ஒரு ஆதங்கம் இந்த சங்கருக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போதான் அந்த தூரத்து சொந்தக்காரரான திருமலை தான் தாங்கிட்டே இருந்து 3 லட்ச ரூபா பணத்தையும் இந்த கம்பெனி கிட்ட இருந்து 2.5 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கியிருக்கான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிய வர ஆரம்பிக்குது. இந்த கம்பெனியில வேலை பார்க்குறவங்களை விட இந்த கம்பெனிக்கு ஆட்களை விற்கிற அந்த ஏஜென்ட்டுகளுக்கு தான் பல லட்ச ரூபாய் லாபம் அப்படிங்கிறதே இந்த சங்கருக்கு புரிய வர ஆரம்பிக்குது. இதனால பயந்து போன இந்த சங்கர் என்ன பண்றதுன்னு தெரியாம தொடர்ந்து அதே இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த கம்பெனியில் இவரை மாதிரி நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஆட்கள் வேலை பார்க்குறாங்க. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், அப்புறம் மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளில் இருந்து நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாந்து வந்து நிறைய ஏஜென்ட்டுகள் இந்த கம்பெனியில் வந்து வித்துட்டு போகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கம்பெனி இருக்குது அப்படிங்கிறது அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு தெரிந்தாலும் கூட அவர்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி கொண்டு அதை கண்டுக்காத மாதிரி இருப்பதாகவும் சொல்லப்படுது. இப்படி எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் இந்த 5000 பேரும் ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்ச மாதிரி அவர்களை எங்கேயுமே வெளியில விடாம அவர்களுக்கு உண்டான சாப்பாடு மட்டும், அதுவும் அளவு சாப்பாடு மட்டும் கொடுத்து அவங்களுக்கு உண்டான சம்பளத்தையுமே எதையுமே கொடுக்க மாட்டாங்க. அப்படியுமே மீறி சம்பளம் கேட்டால் அவங்கள அடிக்கிறது, ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது போன்ற கொடுமைகள் தான் அந்த இடத்துல நடக்கும். இப்போது இவ்வளவு பேரும் அந்த ஸ்கேமிங்கில் வேற வழியே இல்லாமல் இவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்களுமே அந்த ஃபேக் ப்ரொஃபைலில் இருந்து சில பேர் கூட சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒருவேளை யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வராங்க அப்படிங்கிறது தெரிஞ்சா அந்த டீமுடைய லீடர் டைரக்டாக அந்த ஐடியா வாங்கி அவங்களே டெக்ஸ்ட் பண்ணி மேற்கொண்டு அவங்கள ஏமாத்திக்கிட்டே வருவாங்களா. ஒருவேளை ஆப்போசிட்ல இருக்கிற பர்சன் யாராவது பெண்கள் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதே கம்பெனியில் சில பெண்கள்லாம் இருக்காங்க. அந்த பெண்களை ஆடியோ கால் மூலியமாகவும் வீடியோ கால் மூலியமாகவும் பேச வைப்பாங்க. இதனால ஆப்போசிட்ல இருக்கிற நபர்களுக்கு யாருக்குமே எந்தவித சந்தேகமுமே வராது. மேற்கொண்டு இந்த கம்பெனியில் ஃபேக்காக ஒரு ப்ரொஃபைல் உருவாக்கப்பட்டுச்சுல, அந்த ப்ரொஃபைல் எல்லாமே ஒரு பயங்கரமாக ரிச்சாக இருக்கிற ஒரு பெண்கள் தான் இந்த போஸ்ட்லாம் போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாவனையை, ஒரு பின்பத்தை உருவாக்கியிருப்பாங்க. இதனால ஆப்போசிட்ல இருந்து பேசுகிற அந்த ஆண்களுக்கு இவங்களை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இவங்க கேட்டால் பணத்தை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுமே இவர்கள் உருவாக்கி இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்கேமிங்கான கம்பெனியில தான் இந்த 5000 பேருமே மாட்டி இருந்திருக்காங்க அப்படிங்கிறது பின் நாட்களில் போலீஸ் அதிகாரிகளுக்கும் வெளி உலகத்துக்குமே தெரிய வர ஆரம்பிச்சது. தொடர்ந்து சங்கரும் வேற வழியே இல்லாமல் அந்த கம்பெனியில் அவர்கள் சொல்றதை கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதனால அவருக்கு ஒரு மொபைல் ஃபோனும் கொடுக்கப்படுது. அந்த மொபைல் ஃபோனை டாய்லெட்டுக்கு ஒரு நாள் எடுத்துட்டு போயிட்டு இந்தியன் எம்பசியில் நடந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்திருக்காரு. அந்த சமயத்தில் அந்த ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஏமாந்து போனது உங்களுடைய தப்பு தான், அங்கிருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆக்கி வாங்க, நாங்கள் உங்களை ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இதை வெளியில இருந்து அந்த சீனாக்காரர்களுடைய ஆட்கள் சில பேர் காதில் வாங்கிடுறாங்க. காதில் வாங்கிட்டு டைரக்டாக அந்த பாஸ்கிட்டையுமே போய் சொல்லிடுறாங்க. அதே சமயம் இந்த சங்கரால ஈஸியாக அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட முடியாது. இதனால தன்னுடைய இயலாமையை நினைச்சு அவர் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கிற சமயத்துல தான் அந்த சைனீஸ்காரர்கள் மறுபடியுமே இந்த சங்கரை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி பல சித்திரவதைகள்லாம் கொடுத்துக்கிட்டே வராங்க. மறுபடியுமே வேற வழியே இல்லாமல் அவர் ஒரு வருடம் கிட்ட வேலை பார்த்துக்கிட்டே வராரு. அப்போதான் தான் கூட வேலை பார்க்குற ஒரு நபர்கிட்ட உங்களுடைய ஊர்லேயே ராஜேஷ் அப்படின்ற ஒரு ஏஜென்ட் இருக்கான், அவனை பிடிச்சிங்கன்னா நீங்கள் இங்கேருந்து வெளியில் போவதற்கு ஒரு வழி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தன்னுடைய மனைவி கிட்ட அந்த ராஜேஷ் அப்படின்ற ஏஜென்ட்டை பற்றின எல்லா தகவலையுமே இவர் கொடுத்துருந்துருக்காரு. அவங்களுமே டைரெக்டாக தன்னுடைய குடும்பத்தார்களை அழைத்து கொண்டு ராஜேஷ் கிட்ட போயிட்டு சண்டை போட்டுருந்துருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் அந்த ஏஜென்டான ராஜேஷ் அப்படின்றவன் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு எகத்தாளமான பேச்சோட அந்த சங்கருடைய மனைவியை திட்டி அனுப்பிச்சிருந்திருக்காரு. இதனால அழுதுகிட்டே அந்த பெண்மணியும் உடனடியாக பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் போலீஸ் அதிகாரிகளுமே இதை சரியாக எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா இந்த ராஜேஷ் அப்படின்ற அந்த ஏஜென்ட் கிட்ட இருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆட்களுக்குமே சில லஞ்சம்லாம் போய்கிட்டே இருக்கு. ஆனால் தொடர்ந்து அந்த பெண் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இந்த ராஜேஷ் அப்படின்ற ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணி இந்த சங்கரை மட்டும் வெளியில எடுப்பதற்கு ஏதாவது முயற்சிகள் எடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க.
அதே சமயம் இந்த சங்கருக்கும் அந்த 2.5 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மறுபக்கம் அந்த ஏஜென்ட் சைடில் இருந்து இந்த விஷயம் எங்கேயுமே வெளியில் பரவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இவங்களால நாமளும் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அந்த 2.5 லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துருந்துருக்காங்க. அதே சமயம் இந்த விஷயத்தை அந்த சைனீஸ் பாஸ் கிட்ட சொல்லும்போது $5000 கொடுத்தா மட்டும்தான் நான் வெளியில் விடுவேன் அப்படின்றதுனால அந்த $5000 பணத்தையுமே இந்த குடும்பத்தார்கள் இந்தியாவில் இருந்து அந்த சைனீஸ் பாஸுக்கு அனுப்புனதுனால இந்த சங்கரை வெளியில் விட்டுருந்துருக்காங்க. அவருக்கு உண்டான பாஸ்போர்ட் எல்லாத்தையுமே அவர்கிட்டே கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. அதன் பிறகு தான் ஒரு வருடம் கிட்ட அந்த இடத்துல அடிமையாக வேலை பார்த்ததுக்கு பிறகு சரியா 2024 மே மாதம் போல தன்னுடைய சொந்த ஊரான விசாகப்பட்டினத்துக்கே வராரு. பட் ஊருக்கு வந்த இந்த சங்கருக்கு தொடர்ந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. தன்னை மாதிரி நிறைய பேர் மாட்டியிருக்காங்க, அவங்க எல்லாருமே காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன தான் இவருக்கு உண்டான பணத்தை அந்த ராஜேஷ் ஏஜென்ட் மூலியமாக வாங்கி கொடுத்திருந்தாலும் கூட இந்த சங்கருக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான சிந்தனைகள் தான் ஓடிக்கிட்டே இருக்கு. போலீஸ் அதிகாரிகள் கிட்ட கூட இதை பற்றி சொன்னாலும் கூட எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்க மாட்டாங்க. இதனால அந்த ஆந்திர பிரதேச மாநிலத்திலேயே இந்த புகாரை கொடுப்பதற்காக ஸ்பந்தனா அப்படின்ற ஒரு முறை வச்சிருந்திருக்காங்க. அந்த வெப்சைட்ல போயிட்டு தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே இந்த சங்கர் சொல்லியிருந்திருக்காரு. அதன் பிறகு அரசு தரப்புல இருந்து இந்த சங்கருக்கு கால் பண்ணப்பட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேட்டு தெரிந்து கொள்ளவும் செய்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு ஸ்கேம் வெளிநாட்டில் நடக்குது, கம்போடியா நாட்டில் நடக்குது, இதில் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிந்ததுமே உடனடியாக அதுக்குண்டான ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தின் சார்பாக சில முறையீடுகள்லாம் அந்த நாட்டு கவர்மெண்ட்டுக்கு வைக்கப்படுது. தொடர்ந்து உள்ளூரில் இருக்கிற பல ஏஜென்ட் எல்லாமே கைது செய்யப்படுறாங்க. அதே சமயம் ஏற்கனவே இந்த சங்கர் வேலை பார்த்த அந்த கம்பெனியில் இருந்த ஒரு பையன் இந்தியன் எம்பசிக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே சொல்லி இமெயிலாம் போட்டிருந்திருக்காரு. இதனால கம்போடியா நாட்டு அரசாங்கம் ஆர்மி அதிகாரிகளை சம்பவ இடத்துக்கு அனுப்பி அந்த கம்பெனியில் இருக்கிற எல்லாருமே மீட்டெடுப்பதற்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நள்ளிரவு நேரத்தில் ஒரு 5000 பேர் தூங்கிட்டு இருக்கிற அந்த குடோன் மாதிரி இருந்த பில்டிங்கில் போயிட்டு ஒவ்வொரு ஃப்ளோராக தூங்கிட்டு இருக்கிற நபர்களை அந்த ஆர்மி மேன் எழுப்பியிருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆளாக வெளியில் வர சொல்லி அவங்க எல்லாருமே வருஷப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளுக்கிட்டுமே விசாரணை நடத்தப்படுது. அப்படி விசாரணை நடத்தும் போது சில பேர் பங்களாதேஷ், சில பேர் பாகிஸ்தான், சில பேர் இந்தியா, சில பேர் மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம தப்பிச்சு போக போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தோடையே அந்த வரிசையில் தனித்தனியாக குரூப் குரூப்பாக நிற்கிறாங்க. அதன் பிறகு அந்த கம்பெனியை நடத்தக்கூடிய சைனாக்காரர்களுமே கைது செய்யப்படுறாங்க. அந்த கம்பெனியில் வேலை பார்த்து ஏமாந்துக்கிட்டு இருந்த எல்லாருமே மீட்டெடுத்து அதன் பிறகு அங்கிருந்து ஒரு மாதம் கழித்து அவரவர்கள் நாட்டுக்கு அந்தந்த நபர்களை அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. இறுதியாக உயிர் பிழைச்சா போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையே அந்த கம்பெனியில் மாட்டி ஏமாந்துக்கிட்டு இருந்த சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருந்த நபர்கள் எல்லாருமே சொந்த ஊருக்கே ஓடி இருந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை இந்த ராஜேஷ் பண்ணதுனால அரசு சார்பில் இருந்து நிறைய பரிசுகள் மற்றும் அவார்ட்லாம் கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த சமயத்தில் ராஜேஷ் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அவார்ட் மட்டும் போதும், பரிசு தொகை எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிராகரிக்கவும் செய்கிறாரு. இதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்துமே அதே கம்பெனிக்கு வேலைக்கு போய் நீதிராஜன் அப்படின்ற ஒரு பையன் ஏமாந்துருக்காரு. அவர் கூட ரீசெண்டாக நீயா நானா அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமில் கலந்து கொண்டு கூட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருந்திருக்காரு. அவர் நிறைய யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருந்துருக்காரு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த இன்டர்வியூஸை போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு 5-6 வருடம் 10 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊர்களில் இருந்து சென்னை நோக்கி புறப்பட்டு போகக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் வேலை தேடி தான் போவாங்க. அப்படி வேலை தேடி போகும்போது அவங்க முதல்ல ஆன்லைனில் பார்த்து சிக்கிறதுனா MLM companies கிட்ட தான். அப்படி அவங்க மாட்டும்போது ஒரு 5000மோ ஒரு 10,000மோ பணத்தை அந்த கம்பெனி கட்ட சொல்லும். கட்ட சொல்லிட்டு அவங்களுக்கு 17,000 20,000 30,000ங்கிற மாதிரி சம்பளத்தெல்லாம் சொல்லிடுவாங்க. ஆனால் அங்கே போய் முதல் நாள் வேலையை அட்டன் பண்ணும்போது தான் அங்கே அவங்களுக்கு என்ன வேலை அப்படிங்கிறதே தெரியும். எப்படி இவங்க 5000 10,000 பணம் கட்டி வந்து இந்த கம்பெனியில் சேர்ந்தாங்களோ அதே மாதிரி இந்த வேலையில் சேர்ந்தவங்க நிறைய பேர் அந்த கம்பெனியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி 5000 10,000 பணத்தை கட்ட வச்சு அவங்கள வேலைக்கு சேர்த்து விடணும். இப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருமே இதை பண்ணிக்கிட்டே வரும்போது வேலையே இல்லாத ஒரு வேலைக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை உருவாக்கி இந்த மாதிரியான ஸ்கேமை நிறைய பேர் பண்ணியிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். நிறைய பேர் ஏமாந்துருப்பதையும் நம்ம பார்த்துருப்போம். நானுமே சென்னைக்கு வேலை தேடி போகும்போது இந்த மாதிரி ஏமாந்துருக்கேன். இப்படியும் சில பேர் டிஜிட்டல் முறையில் ஏமாற்றிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. நீங்கள் அந்த ஸ்கேமிங்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சங்கரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நீங்கள் ஏமாந்துருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி ஏமாந்துருந்தாங்கன்னா அவங்கள பற்றி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்டில் போய் சேரும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு சங்கர்.